இந்த விமான
ஆக்ஷன்.
இப்போ சர்ச்சையா வந்து நின்றுருக்கு. ஸோ இதுல யோகானி இது இப்போ சர்ச்சையா வந்து நின்றுருக்கு. ஸோ இது என்ன சொல்ல பண்றீங்க?
வீடியோ. அக்கா, இதெல்லாம்
அதுக்கு போ, அதுக்கு.
இல்ல, யூடியூப் ப்ளே பட்டனுக்கே பூசை வச்சு போட்டு வைக்குது நம்ம தான். ஏன்னா ஆகுமா? அக்கா, கலர் பிடிக்குமா?
ஆஹா, சந்தனம் பிடிக்காது, மஞ்சளா இருந்தா தான் பிடிக்கும்.
டேய் பைத்தியமே, யூடியூப்காரன் பார்த்தா அதிகமாக திட்டுவாடா.
அவங்க பண்ணாததை நாம பண்ணிருக்கோம்.
சொல்லலாம், எங்க ஊர் ட்ரெடிஷ்னல் இதுன்னு.
யார் என் பாத்ரூம்ல பலூன் போட்டது?
வேற நான் போடல.
யார்?
நீ சொன்னதுக்கு பேச்சுக்கு வந்து
நான் போடலப்பா. நான் போடல, காத்துல பறந்து போயிருக்கு, நான் போடவே இல்லை.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வினோத் அண்ணன் தான் செய்வாங்க. அதனால வினோத் அண்ணன் தான் போட்டிருக்காங்க.
அவன் அப்லோட் பண்றதுக்காக கண்டிப்பா அதை ரெடி பண்ணி
வார்த்தை சொல்லிட்டான். புயல் வச்சா வேலையை விட்டு வரக்கூடாது. டேய், நீ எப்படா வந்த?
டேய்.
உங்களே மங்களதாரி மங்களே மங்களேஷி
டேய், அவன் எங்கடா? டேய், அவன் கூப்பிடுறா.
நீ வந்து அவருக்கு
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் போ போச தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். சகலம் பக்ஷணம் நைவேத்யாமி. முனீஸ்வரா, நீயே காப்பாத்துப்பா எல்லா குழந்தைகளையும்.
அவர் கூப்பிடுறா.
கார்த்தினா வாங்கண்ணா.
அதோட
என்னடா டேய், டேய், என்னடா இதுலலாம் பிடிக்கிற?
பார்த்தனா உடஞ்சிட போகுது தேங்காய்.
தண்ணி அதில் பிடிமா?
தண்ணி நிறைய வருது.
கேர்ள்ஸ் யாராவது இருந்தா பட்டு ஒரே அடியில் உடச்சிருப்பான்லடா.
இப்பதான் போக ஆரம்பிச்சு.
முனி படத்துல வர்ற மாதிரி எல்லாம் சதறு தேங்காய் போயிருக்கும். ஏ, நல்லா உடைச்சிருக்கே, சமத்து.
Very good.
Okay Karthi, நீ வா. தீபா, நீ காட்டு தீபா.
எங்க ஒளிஞ்சுட்டு இருக்க கார்த்தி எப்படி?
கையில வெறும் கையில பிடிச்சிக்க கூடாது.
நான் மூணு சுத்து
பூ வச்சுக்கோ.
ரிவர்ஸ் சுத்தாதீங்க.
இதுல பிடிச்சிக்கோ.
ஆமா.
கிட்டார்ல எதுக்கு தூக்கிட்டு?
வெள்ளை அடிச்சுட்டே படிக்க முடியாது.
இசை குடும்பம்டா, தெரியாதா? இசை குடும்பம்.
ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு.
ஓகே, ஃபுல்லா காட்டணுமா?
ஆமா.
அப்படியே காட்டுவான் பாருங்க. அத்தை வைக்கணும்டா.
சொல்லணும், என்ன தெரியும்?
போடா நீ.
சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதம். ரிவர்ஸ்ல சுத்தக்கூடாது. இந்த வெளியில எல்லாம் காமிக்கணும்.
வாசனையா?
இரு இரு,
இதுடா.
360 டிகிரிஸ்.
தரா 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 தரா.
ரிவர்ஸ்ல என்ன திருஷ்டியா கழிக்கிற?
வினோத் அண்ணா தலையிலே உடைக்கும்.
நானும் கேமரா எடுறா எடுறானா என்னடா பண்ணுறேன்?
கற்றுக்கணும் போனா நீங்கள் தான்.
கற்றுக்கணும், புரியுதா?
This is called brain yoga.
Brain yoga.
கரெக்டாக கரெக்டாக மணி அடிக்கணும், கரெக்டாக சுற்றணும். மாற்றி பண்ணால் கீழே விழுந்துரும்.
வேற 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 யாருக்கு?
எல்லா ரூம்லையும் காமிச்சிட்டு வா, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு வா.
யாருக்கா? யாருக்கா?
யாருங்க அங்கே பெல் அடிக்க முடியலன்னு தெரியுது.
அவர் பெல் அடிக்க வருதா பாரு.
ஐயோ
கை வலிக்குது.
எல்லாத்தையும் மூணு சுத்தாடா.
குளுக்காதீங்க, நான் ஆட்டுங்க.
ஆகட்டும்டா சுத்து.
ஐயோ. ஆ கிஷோரே, ம் சூப்பர்டா. கேமரா நல்லா நல்லா க்ளீனாக வர. இவ்வளோ தான்டா எடுக்க சொல்லுவேன் நான்.
இரு இரு, பார்த்து பார்த்து.
பார்க்க முடியல, நான் சொல்லுவாங்க.
குரு வாய் வந்து ரேகை கட்டு, பூஜை கட்டு, கைபல்யா வாடக்கட்டு, திருஷ்டி விமுக்தி, எல்லா திருஷ்டியும் போய் நல்லபடியாக மாயம் ஸ்டூடியோஸ் ஓஹோன்னு வரணும்.
ஏதாவது ஒரு சாமி பாட்டை போட வேண்டியதானே?
ஓஹோ, மட்டும் கொஞ்சம் ஓவரா இருக்குது.
அதை தாண்டா சொல்லணும் ஸ்ட்ராங்கா. ஏ நாம உறக்க சொன்னாதான்டா எல்லாம் உயர்ந்து வாழ முடியும்.
ஆ.
அப்புறம் எல்லாரும் சொல்ல சொல்லுங்க.
ஓஹோ ஓஹோ,
அப்படியே என் சிஸ்டத்துக்கும்
அவர் பண்றது மட்டும் எவ்வளவு நேரம் பாத்து பாத்து வலிக்க போகுது.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, என் சிஸ்டம் அப்படியே
ஏய் இருடா, எல்லா சிஸ்டம் தான்டா. டடா இவனுடைய
அப்படியே சிபி
கை கை ஆட்டம் வருதா பாரு.
புதுசா இருக்குது.
புதுசா இருக்கா?
அவள் அந்த வீடியோ போடோன்னே பக்திமான் தான் நினச்சிப்பாங்க. சித்தர்கள் கண்டென்ட்டுக்கும் இதுக்கும்.
போய் இறங்கி போடு. நானே கிரகஸ்தனா
ஏய் பாத்தியா?
தம்பி என்ன பெரிய பக்திமானு.
ஆ எப்படி தெரியும் பாரு.
அடுத்து அடுத்து அடுத்து
போங்கடி நீங்க பூஜை.
வாங்க வாங்க. அப்படியே உட்கார வச்சு அவனே சுத்துறீங்க. இல்லாட்டி அப்படி அப்படியே இலையில கூட இல்லைன்னா
சூப்பர். இதெல்லாம் நான் கற்றுக்கிறேன் ப்ரோ.
ஆ அப்படி போட்டுடு, அப்படி
அங்கவே அந்த மேலே
இங்கே வச்சிருவா.
போட்டுடு, அப்படியே தூக்கி போடு, சுவாமியில போடு.
சுவாமிக்கு போடு.
நோ சாமி மேலே போடணா.
இங்கே பாரு, இப்படி
ஆ ஆ போறோம் போறோம் போறோம்.
ஏன்டா?
ஆ
இங்கே பாரு, இப்படி காட்டி
ம் ம்
அவ்வளோதான்.
ஓ, அந்த
ஓ அந்த மாதிரி போடுங்க.
ஆமாம் போடுங்க. எல்லாரும் சுவாமிக்கு போடுங்க பார்ப்போம். மனசில் நல்லதை நினச்சிண்டு என்னென்ன நிறைவேறணுமோ, என்னென்ன ஆசையோ எல்லாத்தையும் நினச்சிண்டு.
எல்லாரும் போடணும் தம்பி, நீயே போட்டுடுற.
ஆமாம், எல்லாரும் நீங்களும் வாங்க சார். வினோத் வேலை கொஞ்சம் கொடுப்பா.
ஆ அண்ணா வேணா, நீ வேணா. ஆ நீங்கள் அப்படியே அப்படியே காட்டுங்க.
MaayaM Studios Vijay TV subscribers விளாடணுன்ட்டு வேண்டி போட்டுருங்கண்ணா.
சுற்றுங்க சுற்றுங்க.
ஆமாம்,
நல்லா சுத்து.
போட்டுட்டா
கூட கூட நான் பிடிச்சிருக்கேன், இருக்கேன்.
நானே பிடிச்சிக்கிறேன்.
நானே பிடிச்சிக்கிறேன், பிடிச்சிக்கிறதுல சண்டை.
ஏன்டா கார்த்தி, குவார்டர் பிரியாணியெல்லாம் கிடையாது முனீஸ்வரனுக்கு.
ஆ என்ன என்ன என்ன?
முனீஸ்வரர் குவார்டர் பிரியாணிலாம் வைக்கணும்ல.
வைக்கலாமா?
உங்க நீங்கள் அதானே வைப்பீங்க.
ஏ இல்ல, அவர் பால் முடி.
அப்போ
வீரமணி.
வீரமணி எவ்வளோ நக்கல் பத்தியா இருக்கு.
சித்தேஸ்வரா, நீயே துணையா இருப்பா.
அதான் எட்டுல கீழே சின்ன படம் போடுறான்.
ஐயோ, அம்மாக்கே கத்துருவோம் போல இருக்கே.
அப்படியே போடு.
அவ்வளவுதான், எல்லாம் போட்டாச்சா?
நல்லா வேண்டிக்கோங்க, நல்லா படிக்கணும்.
நீ போடுறி, நீ போடுறி.
எல்லாரும் நல்லா படிக்கணும். எல்லாருக்கும் இன்னும் நிறைய அறிவு வேணும். எல்லாரும் இன்னும் மென்மேலும் நல்லா உயர்ந்து வரணும். நல்ல கண்டென்ட்டா கிடைக்கணும்.
இது நல்லா இல்லையா?
கண்டென்ட்டா கிடைக்கணும்.
விடுடா, நீ பிடிச்சிக்கிறியோ?
அவ்வளவுதான், வேற என்ன பண்றது?
பெரிய வட்டமா ஒண்ணு போட்டு
எல்லாருக்கும் கொடுப்பாங்க. எட்டுக்கும்.
வா, வாடா, வா. சரி, இது கடைசியில.
ஏய் வாடா, புட்றா.
அச்சனை போடுங்க.
டேய், இது புட்றா, இது புட்றா.
காலையில வர மாட்டியா?
தலையை காணோம், கார்த்திக் தலையை காணோம்.
நல்லா நல்லா இருக்கும். நல்லா நல்லா.
எல்லாம் கேட்டு வரக்கூடாது, நான் தானா வரணும்.
என்னடா நடக்குது இங்க?
ஏய், குருவுக்கு மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம்.
கீழே வை.
இதுல கொடு, இதுல வை.
அப்படியே வச்சுக்கோ.
அப்படியே வச்சிரு.
சாப்பிட்ற தட்டு.
ஆ?
இருக்குது.
ஒன்றும் ஆகாது.
சாப்பிட்றது. சரி, எல்லாரும் அமைதி, 5 நிமிடங்கள் அமைதி.
சாமி தம்பி பெரிய லிஸ்டா போகுது.
வினோத்துடைய வந்து நீ எல்லாம் கெட்டு போயிட்டுடா.
ஏண்டா?
சாமியாராகவே மாறிட்டியே.
நமஸ்காரம் பண்ணுங்க எல்லாம். எல்லாம் ஒருத்தரா நமஸ்காரம் பண்ணுங்க.
வா, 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 வினோத், வா.
விழு.
எல்லாம் விழுங்க.
அது என்ன முதல்ல வினோத் விழு.
சித்தர் தான், சித்தர் தான்.
ட்ரையல் பாக்குறியா?
வா, ஷேப்பு. ஹalleluya.
பண்ணுங்கடா எல்லாம். நீங்க பண்ணுங்க கார்த்திக் எம்டி சார்.
அக்கா, ஏதோ சொல்லுவாங்க, அது சாஸ்தாங்கமா?
சாஷ்டாங்கமா.
நல்லா சாஸ்தாங்கமா வந்து கும்பிடலாம். கை நீட்டும்னா நல்லா பத்தல பாரு.
உருளு.
ஓகே.
தூங்கிறாத, எந்திரி.
படுத்துட்டாண்டி.
சரி, மசாஜ் பண்ணிடலாம் அப்படியே.
குதிச்சிடலாம் எல்லாரும் அண்ணன் மேல.
போறோம், சாமி இறங்கி வந்துட போறது.
என்னதுடா?
இது டீ வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்க.
இங்கயா?
நான் இங்கேண்ணா.
நெத்தியில.
நெத்தியில.
ஓ, நெத்திலையா?
ரூல்ஸ் மாறுது.
குட்டீஸ் எல்லாம் நீ வந்தா
வாங்க, வாங்க. நீ வாடி.
ஏய், போடா.
உழுடா.
விழு.
ஏய், நீ உழு, நீ உழறது பெரிய இடம் வேணுமா? வாடா இங்க.
இந்த ரூமே பார்த்தா
சர்வீஸ்மா. ஆ.
ம், வரும் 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 போங்க.
என்ன வேகம்?
மேலே வந்துடும்.
எங்க அம்மாவோட ட்ரைனிங்.
ஸ்ரீலக்ஷ்மி பாரம்மா.
எல்லா கண்ணும் பட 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 படன்னு பொரிஞ்சு போகணும்.
Bro, Vinod bro.
கை கால் மூஞ்சியெல்லாம் அலம்பிக்கிட்டு வாடா.
ஓகே.
ஒரு பக்கெட் தண்ணி கூட மடியில ஊத்துங்க.
டேய், வத்தி பிடி தூக்கி போறான்.
உன்கிட்ட எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தா பொறுப்பெல்லாம் மனசு வந்து நின்றுக்கிறா.
நான் கொஞ்சம் குனிஞ்சுக்குண்ணா.
முடிஞ்சு அவன் தானே வாங்கணும்.
நாளைக்கு கொஞ்சம் நாலு வார்த்தை வாழ்த்தனா வாழ்த்தனா.
அதான் என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டிருக்கிற.
நான் மாயம் ஸ்டூடியோ பற்றி ஒரு 4 வார்த்தை சொல்லலாம். நறுக்குன்னு.
மாயம் ஸ்டுடியோ 4 வார்த்தை.
ஆ, 4 வார்த்தை நறுக்குன்னு சொல்லலாம்.
நறுக்குன்னு சொல்லிட்டேன் போதுமா?
வரிசையை நிப்பாட்டுங்க.
ஏறுனுச்சா?
ஆ ஏறிச்சு. ஏத்துனா ஏத்துனா, அவ்வளோதானே. ஏத்தியாச்சு ஏத்தியாச்சுண்ணா. இருடா இருடா இருடா. ஏத்தி ஏத்தி, அவ்வளோதான் ஏத்தியாச்சு. போ போ, ஒரு ரவுண்டு ஓட்டு வாங்க.
வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக maayam mystery அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.